Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி kalan gravy சுவையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த kalan gravy பார்த்திங்கன்னா சாதத்தோடு போட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, நான், பூரிக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் kalan gravy ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த kalan gravy நான் செய்கிற முறையில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க இந்த kalan கிரேவியை பார்க்கலாம். இப்போ kalan gravy செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். 1 இன்ச்சு அளவுக்கு இஞ்சியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். 8 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு இதை வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌனாக இருக்கணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த டைமில் 2 தக்காளி பழம் நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி மிதமான தீயிலே நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இப்போ இதில் ஒரு 8 முழு முந்திரி சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு சிம்மில் தாங்க இருக்குது. சிம்மில் வச்சுட்டு பொருட்கள் சேர்த்துக்குங்க. இப்போ தனி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்க்குறேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ அடுப்பு சிம்மில் இருக்குங்க. இந்த மசாலினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க ஒரு 30 செகண்டுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இந்த கிரேவிக்கு தேவைக்கேற்ப கல்லுப்பு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர், அதிக புளிப்பு சுவை இல்லாத கெட்டியான தயிராக 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ பல்ஸ் மோடில் இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம கிரேவி செய்கிறதுக்கு கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் அரைச்சி வச்சு நம்ம வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன்.
இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வதக்கணும் அவசியம் கிடையாதுங்க. நம்ம ஏற்கனவே நல்லா வதக்கி எடுத்துட்டோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம காளான் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் 1/4 கேஜி அளவுக்கு காளானை சேர்க்குறேன். காளானை வெந்நீரில் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் 2-3 வாட்டி பச்சை தண்ணியில் நல்லா சுத்தமாக மண் இல்லாமல் அலசிட்டு கட் பண்ணிவிட்டு காளானை சேர்த்துருக்கேன். இப்போ காளான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் வதங்கி வரட்டுங்க மிதமான தீயிலே. இப்போ நல்லா 3 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துருக்கேன். எண்ணெய்லாம் நல்லா மேலே தெளிஞ்சு நிற்கிது பாருங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த கிரேவிக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா இந்த பேஸ்ட்டு, அதிலே ஒரு 300 ml தண்ணி மிக்ஸ் பண்ணி சேர்க்குறேங்க. 300 ml தண்ணி கரெக்டான அளவில் இருக்குங்க. நம்ம முந்திரிலாம் சேர்த்துருக்கோம், நல்லா திக்காகும் கிரேவி. 300 ml தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு காரெல்லாம் நல்லா செக் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு நல்லா பார்த்திங்கன்னா ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் போல் மிதமான தீயில கிரேவி சுண்டி வரட்டுங்க. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 7 நிமிஷம் போல் கிரேவி கொச்சிருச்சுங்க. நல்லா பார்க்கும்போதே சுவைக்க தூண்டும் கலர்ஃபுல்லான இந்த காளான் கிரேவியை செய்து பாருங்கள். ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சுங்க. இந்த காளான் கிரேவிக்கும் பூரிக்கும் அவ்வளோ ருசிங்க. எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருந்தாங்க எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பக்குவத்தில் செஞ்சதுக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழையும் புதினாவும் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேங்க. பார்க்கும்போது சுவைக்க தூண்டும் இந்த காளான் கிரேவியை இதே முறையில் செய்து பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, நான், பூரிக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருந்துச்சுங்க. ஒரு முறை நீங்கள் kalan gravy இந்த மாதிரி செய்து பாருங்கள். இனி அடிக்கடி இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருந்துச்சுங்க இந்த kalan gravy. இதே முறையில் இதே அளவுகளோட இந்த காளான் கிரேவியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.